Guys, welcome to our channel AVM BIRDS BREEDER. நம்ம பொதுவாக எல்லார் வீட்லேயும் வந்து மாடி தோட்டம் வச்சுருப்போம். மாடி தோட்டத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லா செடிங்களுக்கும் வந்து ரெகுலராக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ அந்த செடிங்களை வந்து கவாத்து பண்ணணும். கவாத்து மீன் இங்கிலீஷில் pruning சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் வந்து செடிங்கக்கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மகசூல் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு பழச்செடியாக இருக்கட்டும், ஒரு பூச்செடியாக இருக்கட்டும், கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணால் தான் செடிங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். புதிய தளிர்கள் வரும். அதன் மூலம் நம்மளுக்கு வந்து அதிகமான கிளைகள் உருவாகி பூக்கள் அதிகமாகவும் கிடைக்கும், பழங்கள் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து கவாத்து பண்ணுறது மெயின் ரீசனே இதுதான். இந்த கவாத்து வந்து எல்லா சீசன்லேயும் பண்ணலாமான்ட்டு கேட்டால் வந்து அதை பண்ணக்கூடாது. ஸோ பொதுவாக வந்து அக்னி நட்சத்திரம் அது மாதிரி ஸ்டார்ட் ஆச்சுன்னா செடிகளை கவாத்து பண்ணவே கூடாது. செடிங்களை கவாத்து பண்ணக்கூடாது. பட்டு வந்து வேறு எதாவது பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. செடியை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து அதிகமான வெயில் அதிகமாக இருக்கிறதால இந்த சீசனில் வந்து நம்ம செடியை வந்து கட் பண்ணி விட்டால் அந்த செடி வந்து முழுமையாக வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணுறது இது மாதிரியும் பண்ணக்கூடாது. ஸோ இந்த அக்னி நட்சத்திரம் அந்த சீசனில் செடிங்களை எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ வந்து ரெகுலராக ரொட்டீனாக வந்து தண்ணி விடுறதோடு சரி, வேறு எதுவுமே வந்து அதுக்கு பண்ணவே கூடாது. அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா செடிங்களோட வளர்ச்சி பாதிக்கப்படும். செடிங்களை வந்து ஃபுல்லாக வந்து செத்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து கவாத்து பண்ணுறத உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ கவாத்து வந்து எப்போ பண்ணலான்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து அக்னி நட்சத்திரம் தவிர்த்து மற்ற சீசனில் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் பூக்கள் அதுக்கப்புறம் கவாத்து பண்ணுறது நல்லது.